சென்னையில தங்கச்சி மேயர் சேகர் பாபு அறிவாளி. அமைச்சர்களின் படிப்பு பாஸ் ஃபெயில். அடுத்த அரசியலுக்கு தயாரான அண்ணாமலை. இதுவரை இல்லாத அரசியலை கையில் எடுத்துள்ளார் அண்ணாமலை என்பதற்கு உதாரணம் எந்தெந்த அமைச்சர்கள் எவ்வளவு படித்திருக்கிறார்கள், எந்த பதவியில் இருக்கிறார்கள், அவர்கள் செயல்பாடு என்ன என்பது மட்டுமல்லாமல் படத்தில் வரும் செந்தில் கவுண்டமணி பேசும் நகைச்சுவை காட்சி போல செந்தில் நான் ஏழாவது பாஸ் என சொல்வதும் கவுண்டமணி எஸ்எஸ்எல்சி ஃபெயில்னு சொல்லி காண்பிப்பதும் போல மக்கள் முன் லெப்ட் ரைட் வாங்கிவிட்டார் அண்ணாமலை. அதே வேளையில் பிரதமரோடு ஒப்பிட்டு பாரத பிரதமர் அவர்கள் எப்படிப்பட்ட அரசியலை முன்வைக்கிறார் என்றும் இங்கு எப்படிப்பட்ட அரசியல் நடந்துகிட்டு இருக்கு என்றும் நம்மை ஆளக்கூடியவர்கள் எப்படி இருக்க வேண்டும், ஆனால் எப்படி இருக்கிறார்கள் என படித்த இளைஞர்களை கவரும் வகையில் பேசி அடுத்த அரசியல் ட்ரெண்ட் செட்டை கையில் எடுத்துள்ளார் அண்ணாமலை. இதோ அவருடைய பேச்சு.
K K S S R Ramachandran எட்டாம் கிளாஸ் பாஸ், பத்தாம் class discontinue. K N Nehru பன்னெண்டாம் class pass. T M Anbarasan eleventh standard. Anitha Radhakrishnan tenth standard. Senthil Balaji twelfth standard degree வாங்கியிருக்கிறார், certificate. P Murthy twelfth. Sekar Babu S S L C. Gingee Mastan எட்டாம் கிளாஸ். இப்ப மோடி ஐயாவுக்கு பக்கத்துல பார்ப்போம். இந்தியாவை ஆளக்கூடிய தகுதி இருக்கக்கூடிய மோடி ஐயா நிறைய படிச்சிருக்காருன்னு நான் சொல்லிங்க. மோடி ஐயா அஞ்சு டிகிரி வாங்கியிருக்காருன்னு நான் சொல்லுங்க. ஆனா மோடி ஐயா எப்படி ஆட்சி பண்றாருன்னா அறிவாளிகளை பக்கத்தில் அமர்த்தி இருக்கின்றார். அஸ்வினி வைஷ்ணவ் ஐஏஎஸ் அதிகாரி, வாட்டர்ல எம்பிஏ படிச்சவங்க, நீங்க ரயில்வே பார்த்து. நிர்மலா சீதாராமன் நிதித்துறை பார்த்து. ராஜ்நாத் சிங் பாதுகாப்பு துறையை பார்த்து. அமித்ஷாஜி உள்துறையை பார்த்து. எழுபத்தி அஞ்சு அமைச்சர்களை பாருங்க. பியூஷ் கோயல் தொழிற்சாலையை பார்த்துங்க, டெக்ஸ்டைல பார்த்துங்க. ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறையை பார்த்து. நமக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை வித்தியாசத்தை பாருங்க. தகுதி இல்லாத ஒரு மனிதன் குடும்ப ஆட்சியில வந்தால் தன்னை சுத்தி தகுதி இல்லாதவர்களை அமர்த்திக் கொள்வார். இன்னைக்கு இவங்க என்ன பண்ணுவாங்க? இவங்களை விட கோமாளிகளை மேயரா வச்சிருக்காங்க. ஏன்னா மேயர்கிட்ட உட்கார்ந்தா தான் மேயரை விட அறிவாளியாக இவர்கள் தெரிவார். சென்னையில தங்கச்சி ஒருத்தர் மேயரா இருக்கிறாங்க. மழை வர்றதுக்கு முன்னாடி தொண்ணூத்தெட்டு சதவீதம் முடிச்சிட்டோம் சார், எல்லாம் சூப்பரா இருக்கு சார், தண்ணி வந்தா எங்கேயும் போகாது சார். என்னையாது சென்னையில தண்ணி இருக்கா, தண்ணியில சென்னை இருக்கான்னு தெரியலன்னு கேள்வி கேட்டா மேயர் சொல்றாங்க, இல்ல நீங்க நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தான் முடிச்சிருக்கோம், கொஞ்சம் பொறுமை. தண்ணியில முதல்ல எல்லாம் வரல, அப்புறம் பதட்டப்படுறீங்க. அண்ணாமலை எதுக்கு அரசியல் பண்றாரு, முதல்ல வந்துச்சா தண்ணியில? ஏன்னா சேகர் பாபுக்கு தெரியும், அந்த அம்மா உட்கார வச்சா தான் சேகர் பாபு அறிவாளியா தெரிவார்.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல அடுத்த ஒரு அடுத்த ஒரு ஆச்சரியமான விஷயம், தென் தமிழகத்துல வெள்ளம், மக்கள் பாதிப்பு. நம்முடைய முதலமைச்சர் எங்க இருக்காருன்னு நீங்க நினைச்சீங்கன்னா டெல்லி. முதலமைச்சரை வரவேற்பதற்கு எல்லா தலைவர்களும் டெல்லி. முதலமைச்சர் சொல்றார் உதயநிதி ஸ்டாலின், தம்பி போய் என்னன்னு எட்டி பார்த்துட்டு வாப்பா, அதோ மழை பெய்யுதுன்னு சொல்றாங்க, எட்டி பார்த்துட்டு வாப்பா. உதயநிதி ஸ்டாலின் போறாரு. அவருக்கு ஸ்டார்ட் ஆக்ஷன் கேமரா சொல்லாம நடிக்க முடியாது. ஒரு திரைப்பட இயக்குநரை கூடவே கூட்டிட்டு போறாரு. ஸ்டார்ட் ஆக்ஷன் கேமரா சொல்லுப்பாரு. ஏதோ உதயநிதி ஸ்டாலின் மழையில நனைஞ்ச மாதிரியோ, மழை வெள்ளத்துல கஷ்டப்பட்ட மாதிரியோ, கூரை வீட்டுல வாழ்ந்த மாதிரியோ, ஏழைகளுடைய உணர்ச்சியை தெரியும் என்பது போல உதயநிதி ஸ்டாலின் போய் கலெக்டர்கிட்ட போய் ஆர்டர் போடுறாரு. இங்க தண்ணியை நிறுத்துங்க, இங்க தண்ணியை தேக்குங்க, இங்க தண்ணியை வெட்டி விடுங்க, இங்க தண்ணியை நிறுத்துங்க. துரைமுருகன், கே என் நேரு அந்த அமைச்சர்கள் சென்னையில் உட்கார்ந்து இருக்காங்க. திருநெல்வேலியில மேயர், நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, இவங்களோட கோமாளிகள் தான் மேயரா இருப்பாங்க. திருநெல்வேலியில மழை கொட்டும் பொழுது மேயர் எங்க இருக்காருன்னா திருநெல்வேலி மேயர் சென்னையில இளைஞரணி மாநாட்டு பந்தல பார்த்துட்டு இருக்காங்க. சேலத்துல சேலத்துல இளைஞரணி மாநாட்டு பந்தல பார்த்துட்டு இருக்காங்க. அதனால்தான் சகோதர சகோதரிகளை மோடியை அடிக்கடி சொல்றது, குடும்ப ஆட்சியில தகுதி இல்லாத ஒருத்தரை கொண்டு வந்து உட்கார வச்சீங்கன்னா கரைய மாதிரி, கரைய அரிக்கிற மாதிரி முழு சிஸ்டத்தை அழிச்சிருவாங்க. முழு சிஸ்டத்தை அழிச்சிருவாங்க. கரையா மாதிரி, கரையா மாதிரி அரிப்பாங்க. அமைச்சர்கள் ஒரு பக்கம் அரிப்பாங்க, அவங்களும் வேலை கொடுக்க மாட்டாங்க. அந்த அதிகாரிகள் மீட்டிங்ல அமைச்சர்கள் பேசினா, ஓ அமைச்சர் என்ன அறிவாளித்தனமா பேசுறாருன்னு பிரஸுக்கு தெரியணும் அப்படிங்கறதுக்காக கோமாளிகள் உட்கார வச்சிருப்பாங்க. ஐயா அதை நல்லா ஸ்டடி பண்ணியாச்சு, நீங்களும் பாத்துக்கோங்க. இதனால் தான் மோடி ஐயா குடும்ப ஆட்சி எதிர்க்கிறார்.